கடந்த 2 நாளைக்கு முன்னாடி ஜெயம் ரவி தன்னோட திருமண வாழ்க்கையிலிருந்து பிரிந்து போறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிக்கையை வெளியிட்டிருந்தாரு. இது எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஷாக்கு கொடுத்தது. ஏன்னா சில மாதங்களாவே இவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்கு, டைவர்ஸ் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் வெளிவந்ததாலும் அதுக்கு ஏத்த மாதிரியே இவரோட பதிவும் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. தொடர்ந்து சமூக வலைத்தளங்கள்ல இவரோட மனைவியான ஆர்த்தி ரவி அவர்களை எல்லாருமே உங்களால இவர் கூட குடும்பம் நடத்த முடியலையா, குழந்தைங்களை பத்தி யோசிக்கலையா அப்படின்னு ஒருதலைபட்சமா ஆர்த்தி ரவியே குற்றம் செலுத்திட்டு இருந்தாங்க சமூக வலைத்தளங்கள்ல. ஆனா ஆர்த்தி ரவி எந்த ஒரு பதிலுமே சொல்லலையே, இந்த விவகாரத்தை பத்தியும் எதுவுமே சொல்லலையே. அதே மாதிரி அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இப்போ வரைக்குமே மேரி டு ஜெயம் ரவின்னு தான் இருக்கு. இவங்க தரப்புல இருந்து என்னதான் சொல்லுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்திருந்த நிலையில இப்போ அவங்க ஒரு அறிவிக்கையை அறிவிச்சிருக்காங்க. அதாவது சமீபத்துல ஊடகங்களையும் சமூக வலைத்தளங்களையும் எங்க திருமண வாழ்க்கை குறித்து வெளியான அறிக்கையை பார்த்து நான் கவலையும் மனவேதனையும் அடைஞ்சிருக்கேன். இது முழுக்க முழுக்க என் கவனத்துக்கு வராமலும் என் ஒப்புதல் இல்லாமலும் வெளியான ஒண்ணுதான். என் கணவர்கிட்ட மனவிட்டு பேச, கணவரை சந்திக்க நான் சமீப காலமா பலவிதமான முயற்சிகள் செஞ்சேன். ஆனா அதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கவே இல்லை. அதாவது நானும் என்னோட 2 குழந்தைங்களும் என்ன நடக்குதுன்னே புரியாம தவிச்சிட்டு இருக்கோம். ஏற்கனவே மனவேதனையிலையும் மனக்குழப்பத்திலையும் இருக்கிற நீங்க ஒருபட்சமா என்ன மட்டுமே குற்றம் சொல்றது ரொம்பவும் வேதனையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி இவர் முடிவெடுத்தது தன்னிச்சையா அவரே எடுத்த ஒரு முடிவுதான். மனைவியான எனக்கும் என்னோட குழந்தைங்களுக்கும் எங்க குடும்பத்துக்கும் இதுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை, எங்களுக்கு இது தெரியவும் தெரியாது, நாங்களே ரொம்ப அதிர்ச்சியில இருக்கோம் அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இதுதான் இப்போ சமூக வலைத்தளத்துல ஒரு பரபரப்பை ஏற்படுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொண்டாட்டிக்கு தெரியாமையே பொண்டாட்டியை விட்டு பிரிய போறேன் அப்படின்னு ஜெயம் ரவி சொன்ன இந்த ஒரு கருத்தை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழ கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.